இல்லை குட்டீஸ், என்னோட குழந்தைங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி மிலாடி நபி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணியிருந்தேன். இந்நேரம் நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கணுமே, இப்போவும் புரியலைன்னா இந்நேரம் புரிஞ்சிருக்கணுமே, இப்போவும் புரியலைன்னா இந்நேரம் புரிஞ்சிருக்கணுமே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங்லேருந்து எங்களுக்கு கார்டனில் ஒரே ஒர்க்குங்க. இதெல்லாம் நட்ஸு தான் ஃபுல்.
ஹேசல் நட், நட்ஸ் இல்லை, ஹேசல் நட்.
அது நட்டு தானடா?
இதோ.
ஆ.
நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன்.
அப்படியா? ஓகே.
ஆமாம், அதெல்லாம் இதாக.
அப்போ ஃபுல்லாக பிள்ளைங்கள் வந்து அங்கே இதுவே இன்னும் இதாக போகுது. கோகோ இது கூட்டிகிட்டு போயிட்டேன் அங்கே. சாக்லேட்டா இது கூட்டிகிட்டு போயிட்டேன் தோட்டத்துக்கு. கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இதை நான் வந்து என்னோடய வாட்ஸ்அப்லேயும் சொல்லியிருந்தேன், இங்கே சொல்லிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி பேசினா ரெண்டு மூணு ஃபேமிலியிலன்னு எனக்கு முன்னாடி நம்பி குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, நான் வாண்டடாக நான் ரெண்டு ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க வீடியோ கால் ரெண்டு பேர் இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, குழந்தைங்க லேட்டாக எந்திரிச்சிட்டு ரிலாக்ஸ்டாக ஹாப்பியாக அவங்க பாட்டுக்கு இன்றைக்கி லீவ் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க நாங்கள். பட் நான் என் தங்கங்க ரெண்டு பேரையுமே என்ன பண்ணிட்டேன், காலைல எழுப்பி விட்டு டேபிள் ரோஸ் தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே எனக்கான ஒர்க்குக்கு கொஞ்சம் அவங்கள ஹெல்ப் பண்ண வச்சுட்டு, இது ரெண்டு நாளாக ரெண்டு நாளாக என் தங்கங்கள் ரெண்டு பேர்லேயுமே, அதுலேயும் சாம் மெயினாக இந்த ப்ரௌனி பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு ரொம்ப இது பண்ணான்.
நைட்டு.
அப்புறம் சரி சாக்லேட் கேக் மாதிரியாவது பண்ணிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ரெடி பண்ணது தான் இது. அப்போ எங்கள் அத்தை கூட சொன்னாங்க, கேக் பண்ணிடுவாங்களா, தனியாக செஞ்சிருவாங்களா அப்படின்னு. ஆமா அத்தை பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். அப்படி சொல்லி இது பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இப்போது முக்கால் மணி நேரம் ஆகும், அப்பா வர்றதுக்குள்ள அதை செய்யலாம் அப்படின்ட்டு. ஒரு விஷயம் என்னென்னா, சர்ப்ரைஸாக கொடுக்கணும். பேட்டர் கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது, பட் பரவாயில்ல, வேக தான் கொஞ்சம் லேட்டாக.
திக்காக தான் இருக்கும்.
வேறு எதுவும் நீ டாப்அப் பண்ணியா அதில்? ஆயிலோ இல்லை மில்கோ எக்ஸ்ட்ரா டாப்அப் பண்ணியா? இல்லை இல்லை. ஸோ காலையில் தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் என் பையன் என்ன பண்ணா, லாங்வெல் மால் போகணுமா, அங்கே போயிட்டு இதில் இது பண்ணுப்பா, இது நெய் எடுத்து இது பண்ணு. ஆக்சுவலி சீஸ் வந்து முடிஞ்சிடுச்சு, பட்டரும் தீர்ந்துடுச்சு. அதனால் பட்டர் பேப்பர் இல்லை, சீஸ் வேண்டாம், அந்த இது நெய் போட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வந்து இது பண்ணிக்கோ. அப்போ இந்த ஷேப்பு இன்னொரு ஹார்ட் ஷேப் இருக்குது. அவங்க சூஸ் பண்ணது இந்த ஷேப்பு தான் சூஸ் பண்ணாங்க. அவன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் நான். 180 டிகிரியில் வந்து நான் ஒரு 20 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ இவங்களுக்கு வந்து என்னென்னா ரொம்ப ஹாப்பி இது வந்து பண்ணுன்ட்டு. அந்த காலையில் பார்த்த வேலை இதெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரியவே இல்லை. ஃபுல்லாக இதுவே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஸோ குழந்தைங்களோட அந்த எது சொல்கிறது, வேல்யூ டைம், அம்மா அப்பாவோட அந்த டைம் வந்து எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது இருக்குல்ல. சும்மா பண்ணி வைடா, அது ஹீட் ஆகும்போது அதுவே வந்து மெல்ட் ஆகிக்கும், சும்மா அப்படியே பண்ணி வை என்ன அப்படிங்கிறது இருக்குது. இது இவங்களோட சைல்டுஹுட் மெமரியாகவும் இருக்கும். இது மாதிரி அடிக்கடி ஆக்சுவலி அவங்க செய்வாங்க. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக
என்னது இது பண்ணல
இது மக்.
கேரமல் கஸ்டர்ட்.
கேரமல் கஸ்டர்ட். ஆ ஆமாங்கம்மா, அது கூட வீடியோ பண்ணோமா என்ன ஸ்டெஃபி? நம்ம நிறைய வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்க வீடியோ வந்து இது பண்ணுவேன், ஞாபகத்துக்காக வந்து இது பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பண்ணுவேன் நான். இது வந்து பேஸ் வந்து ரொம்ப பெருசுங்க. அதனால் எனக்கு வந்து கேக்கு டெப்த்து வந்து ரொம்பலாம் ஹைட் அந்த இது வராதுன்னு நினைக்கிறேன் நான். இல்லை அன்றையா, வராதுல்ல?
அப்படிதான்.
வராது. இதில் அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக எல்லாருக்குமே இப்போ கேக் செய்ய தெரியும்ப்பா. அந்த அளவு தான் போட்டிருக்கோம் நாங்கள். பட் இன்றைக்கி வந்து நம்ம என்ன மாவில் பாப்பா இது பண்ணியிருக்கோம்? வேணாம், சைடில் ரொம்ப வேண்டாம்.
இல்லைம்மா, இந்த இதுனா.
இந்த இதா கோதுமை மாவில் தான் இன்றைக்கி நாங்கள் பண்ணுறோம் கேக்கு. மைதாலையோ இல்லை கார்ன்ஃப்ளவர் சில பேர் சொல்லியிருக்காங்க, அதுலேயோ நாங்கள் பண்ணலை. வீட் ஃப்ளவரில் தான் பண்ணியிருக்கோம். எடுத்து ஊற்றிருங்க, எடுத்து ஊற்றிருங்க தங்கம். நல்லா இது பண்ணிவிட்டு எப்போவுமே இப்படி ஊற்றக்கூடாது, இப்படி நின்றுட்டு இப்படி தான் ஊற்றணும்.
அப்படியா?
ம், லிஃப்ட் அப். ம், சூப்பர், செம்மையாக இருக்குல்ல? ஸோ அவங்களுக்கு இந்த மற்ற லாங்குவல் மால் போகணும், அதை பண்ணது போகணும், எந்த இதுவும் ஞாபகம் இல்லை அவங்களுக்கு. ஃபுல்லாக இது மட்டும்தான். இது அதை வச்சுட்டு இதை வச்சு பண்ணுப்பா, இதுவே போதும் அப்படின்ற மாதிரி. சாம் குட்டி என்ன பண்ணா, லாங்குவல் மால் போகணும் போகணும், கடைசியாக பார்த்தா க்ரௌட் அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகேம்மா இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு. இதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன். அவங்க கூட நம்ம ஒரு ஒரு நாளைக்கு 45 மினிட்ஸோ ஒன் ஹவரோ அந்த டைம் கொடுத்து நம்ம இது பண்ணும்போது அவங்களுக்கு இருக்க மகிழ்ச்சி இருக்குது பாருங்களேன், வேறு லெவல் மகிழ்ச்சிங்க. நீ பிடிச்சிக்கோ, அம்மா அதை பண்ணுறேன், வா கொடு.
ம்.
இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 180 டிகிரிலேயே நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு 45 மினிட்ஸ் வச்சு வைப்போம். இடையில வந்து டூத் பிக் வச்சு இது பண்ணி பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை, வெந்திருக்கா?
ஆ, அந்த மாதிரி பார்க்கணும். இது ரொம்ப பெரிய பிளேட்டட் அது, அதனால தான் இது அது வரைக்கும் ஃபோன் நம்ம பாஸ்லேயே வச்சுருக்கணும்.
ஹாட்டாச்சும் எடுத்துக்கலாம்.
You both are happy today?
ம்.
Ah, happy தானே? மார்னிங் தோட்டத்துக்கு போகும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் நாங்கள். அதுக்கப்புறமா ஈவினிங் இது பண்ணலாம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் இது பண்ணோன்னா ஓகே அப்படின்ட்டாங்க. ரொம்ப ஹாப்பி எனக்கு. பாப்பா வந்து இது யூடியூப்பில் தெரியாது, வாட்ஸ்அப்பில் தெரியும்.
மேம், கொக்கோ பவுடர் கட்டி.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கிளாஸில் வந்து இந்த டேபிள் ரோசஸ் எடுத்துகிட்டு போனான் ஸ்கூலில் வைக்கிறதுக்கு. அவளாம் ரொம்ப இதாக இது பண்ணி உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு எல்லாம் சொன்னோன்னா அவ்வளோ ஹாப்பி அவளுக்கு. இதை நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கும் இப்போவே கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணி டேபிள் ரோஸ் சேல் கொடுக்க முன்னாடி வரைக்கும் நான் நார்மலாக சொல்லுவேன், அது வந்து டேபிள் ரோஸ் அவ்வளோதான் சொல்லுவேன். இப்போ தான் அதோட பேர்லாம் தெரிஞ்சிருக்கு. உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம்.
அங்கங்கே ஒரு ஒரு பீஸ் வைக்க போகிறேன். நல்லா கொஞ்சம் நடுவில் வைடா.
இதோ
நடுவில்.
ஃபாஸ்ட்டாகவே ஸ்லோவாக வச்சிட்ருக்க பாப்பா.
அம்மா.
போதுமா?
இல்லாட்டி அது எல்லாத்தையுமே எடுத்து போட்டு விட்டுறலாம்.
வேணாக்கா.
போதும் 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 போதும், பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, போதும் போதும் போதும்.
பரவாயில்ல. அம்மா, இன்னும் ஆறு பீஸ் தான் இருக்கு. இதோ
ஒரே ஒரு பீஸ் மட்டும்,
ஏ
இவ்வளோ தான் இருக்கு.
ஒரே ஒரு பீஸ் மட்டும்,
இவ்வளோத்தையும் வச்சு ஒரு வேளை நல்லா இல்லாமல் வந்துச்சுன்னா இந்த சாக்லேட்ஸும் வேஸ்ட்டாக போயிடும்டா.
ஒரே ஒரு பீஸ் மட்டும். அது நாலு பீஸ்.
நல்லா இருக்கும்.
ஒரு ஒரு பீஸ் மட்டுங்க வை சாம், ஒரு பீஸ் மட்டுங்க. இந்த இடத்துல வை, இந்த இடத்துல வை.
ஆ,
எஸ், என்ன சரி, சூப்பராக வச்சாச்சு.
இந்த இடத்துல ஒன்று.
அங்கெல்லாம் வேணாம், இது போதும்னு நினைக்கிறேன்.
இன்னும் ஒன்றே ஒன்று.
இங்கே 1 2 3 4 5 6 7 8. ஓகே, போதும் போதும். இன்னும் ஒன்றா? சரி வச்சுடு.
நீங்கள் வச்சுருங்க.
இங்கே போய்க்கா.
போதும் போதும், எடுத்து உள்ள வைங்க.
ம்.
இருவாங்க.
பத்துமா?
பத்தும்.
அப்பா Okay fine.
ஆ, கரெக்டாக இருக்கு. Okay,
பார்க்கலாம். இது வந்து ஆக்சுவலி இல்லை, இது மேலே தானே. யா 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 பார்க்கலாம்.
ஓகே.
45 மினிட்ஸ் கழிச்சு. சூப்பர். 40 மினிட்ஸ் ஆச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் பிளேட்டில் வச்சு வச்சுருப்பேன். ஆனால் அது வேண்டாம், நல்லா ஹீட் இது பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். அழகாக அங்கங்கே அந்த இதில் வந்து யா ஹோல் ஹோலாக விழ ஆரம்பிச்சிருச்சு. சைடில் பாருங்கள், ஃபுல்லாக வந்து பேட்டர் ஃபுல்லாக அங்கே ஊற்றிருந்தோம். இது பார்த்திங்கன்னா சைடு பாருங்கள் எப்படி இடைவெளி பார்த்திங்களா, சுருங்கி அழகாக வந்துருச்சு.
நாங்கள் போட்ட அந்த டைரி
இதில்
Chocolate piece.
மில்க்லாம்
சூப்பராக வந்துருச்சுடா. சூப்பர்.
செம்மையாக இருக்குது. இதை இப்போ வந்து அப்படியே கட் பண்ணணும் க்யூப் க்யூபாக இல்லாட்டி.
இல்லைடா, அந்த பிளேட் ஒன்று எடுங்க, அந்த ஸ்கொயர் பிளேட் இருக்குல்ல, அதை கொடுங்க.
ஓ அதுவா?
ஹீட் என்ன தான் இவங்க செய்கிறேன்னு செஞ்சாலும் இங்கே ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் அந்த இது எங்கப்பா, அந்த இது எடுக்கிறதுக்கு ஒரு இது இருக்கும்ல.
ஆ, அது உள்ள கட்.
பரவாயில்ல பரவாயில்ல விடுது. நல்லா காட்டன் டவல் நல்லா தான் இருக்குது.
வா,
அப்பாவுக்கு லாஸ்ட்டாக டெசர்ட்டாக கொடுக்குறோம்.
இதெல்லாம் எடுத்து வெளில போட்டோம் நாங்கள். அப்பாவுக்கு டெசர்ட்டாக கொடுக்கணும்.
ஆமாம்,
அப்பாவுக்கு வந்து இது வந்து அவங்க சர்ப்ரைஸ் பண்ணணுமா.
அம்மா அது பார்க்கும்போது தோசை மாதிரி ஓட்ட ஓட்ட வந்து சாக்லேட் தோசை.
ஆமாம் ஆமாடா, சூப்பராக வந்துருச்சு.
அம்மா அப்பா வீடியோ எடுங்க.
பிளேட்டில் வச்சாச்சு. ஆ, அப்பா வீடியோ எடுக்கவா? வேண்டாம் வா.
வாங்க வாங்க வாங்க.
வாவ், என்னது இது?
இது என்னது இது?
ப்ரௌனி கேக்கு.
இது வந்து ஒரு தோசை.
ஸ்கொயர் தோசையா?
அழகாக வந்திருக்குது.
ஏய், சாக்கி தோசை இது.
கட் பண்ணுங்க.
என்னங்கப்பா கட் பண்ணுங்க.
இது நீங்கள் தான்.
ஓ, சாக்கி தான் கட் பண்ணணுமா?
ஆண்ட்ரியா தான் கட் பண்ணும். உனக்கு தான் பர்த்டேக்கு நம்ம இது பண்ணவே இல்லை.
ஆமாம், Advance happy birthday.
ஓ ஆமாம், இனிமே தானோ, நான் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன். அம்மா எப்படி இருக்கேன் பாரு.
தாய்.
எஸ்,
அப்போ ஹேசல் நட்லாம் இருக்கு.
ம்.
ம், இது சூப்பராக இருக்குடா.
சாக்லேட் பீஸ் வேறு லாஸ்ட்டாக வச்சு அப்படியே வச்சு விட்டோம்.
எப்படி கட் பண்ணுறா பரவ.
ஆ, சுடுது. ம்.
என்னாச்சுடா?
கேக் வெளியே ஓடுது, தப்பிச்சு ஓடுது உங்ககிட்டேருந்து.
என்ன கட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு
என்னை கட் பண்ணாதீங்க. ஆ, இப்படி பிடிச்சிங்க.
அப்பா.
ம்,
சுடுதடா செல்லம்.
கொண்டா, அப்பா கட் பண்ணவா?
ம், இப்போ வந்து இப்படி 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 இப்படி.
அப்பா கட் பண்ணி இது பண்ணு.
ஓகே,
இப்படி எக்ஸோ விளாடுற மாதிரி.
ஆ போதும், ஒரு பீஸ் எடுத்து கொடுங்கடா, சாப்பிடணும் போல இருக்கு.
வெயிட் பண்ணுங்கம்மா.
இப்போ
என்னடா
ம்
ஹேசல் நட்லாம் பாருங்க.
அப்பா எல்லாத்தையுமே
ம் ம் போதும் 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 போதும்.
அம்மாக்கு பசி தாங்காதுல்ல, தெரியும்ல.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு அம்மாக்கு.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு.
ம்
சாஃப்டாக இருக்கு.
எங்க
செம்ம சாஃப்டாக இருக்கு. ஆ, பட் ஆனால் செம்ம சூடு.
எங்க இப்படி தொட்டு காமிக்கணும். வா, அப்படி.
ம்.
இது மேலே வந்து சுகர் சிரப் ஊற்றணும்னு சொல்கிறாங்களா?
ஆ ஆமாம்.
வெயிட் பண்ணு, இதுக்கு சூடா.
செம்மையாக இருக்கு.
ம், இந்தா.
ஏ, கோதுமையில் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு நினச்சேன், நல்லா தான் இருக்குது.
நாங்கள் போனால் நாங்கள்.
இதில் எப்போவுமே அந்த ரேஷியோ தாங்க முக்கியம். அந்த ரேஷியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். கேக்கில் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வாங்க சாப்பிடலாம் எல்லாரும்.
சுடுது.
ஹாப்பி உங்கள் ரெண்டு பேருக்கும்.
செம்மையாக இருக்கு.
எப்படி இருக்கு சாம்?
செம்மையாக இருக்கு.
எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அண்ட்ரியா, உனக்கு
ம், லைட்டாக இன்னும் சுகர் ஆட் பண்ணிருக்கலாமோ?
சூப்பராக இருக்குல்ல? ஆஹா, சுகர் இதுதான் கரெக்டு. ஆக்சுவலி இதுவே தித்திப்பாக தான் இருக்குது. என்னங்க?
ம், போதும்.
ஆனஸ்ட் ரிவ்யூவர் அவர். சொல்லுங்கள் சார்.
இப்படி தான் இருக்கணும். ரொம்ப இனிப்பாக இருந்தாலும் பிடிக்காது எனக்கு.
ஆ, very good, very good, very good.
அவன் என்ன பண்ணுறான்?
ம்,
அவன் கட் பண்ண தெரியாமல் பிடிச்சி இது பண்ணி எடுக்கிறான்.
வரமாட்டேங்குது.
ஏறுடா, எனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிறேன்டா.
ம்.
நம்மளாம் கட் பண்ணுற, வெயிட் பண்ணுங்க.
ம் ம் ஹாஃப் மட்டும் கட் பண்ண பாப்பா, இது மட்டும் போதும். ம் ம் ஆப்ரேஷன் சக்ஸஸ், வெற்றிக்குறியை போட்டுக்கலாம்.
மாமா. ஆ.
ம்.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாமா?
ம்.
வீட்டு சமையல் சாப்பிட்டா மருத்துவமனைக்கு டாடா.
ஆமாம், அதனால் ஆண்ட்ரியா ஃபுல்லாகவே சமைக்க போகிறா இனிமே.
ஆமா, பாய் பாய். இது வந்து Sophia Stephen Vlog தான் பண்ணணும்.
ஓகேடா கண்ணா. ம், போட்டுக்கலாம்.
ஆக்சுவலி தகட்டவே இல்லையே, சாக்லேட்டாக இருந்தது.
திகட்டாது இது, ஏன்னா கோதுமையில் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
ஓ,
சாக்லேட்டும் நிறைய போடல நாங்கள்.
தகு தகு
சாக்லேட்டு இந்த கோகோ இதுவும் கம்மியாக தான் இந்த நட்டு போட்டு பண்ணோம்.
இதானே சாக்லேட்.
ஹேசல்நட்.
உண்மையிலே பிடிச்சிருக்குல்லங்க உங்களுக்கு?
ஆமாம்,
டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கோதுமையில் பண்ணது இல்லைங்க.
எனக்கு எப்படி
மைதாவில் பண்ணால் ஒரு மாதிரி இருக்குமாம்மா.
ம்
பிடிக்கவே பிடிக்காது. நானே ஒரு வாட்டி சாப்பிட்றேன்.
சாப்பிடுங்க எடுத்து. இது உங்கள் பொண்ணு பண்ணதுங்க.
ம்.
அதான் உம்பிட்டு டேஸ்ட்டு. போ.
ஆ, பையனும் பண்ணது தான்.
ம்.
சொல்லு சாமி, என்ன சாமி வாயில கேக்க வச்சுக்கிட்டு நல்லா முக்கிட்டு இருக்க?
ஆ.
இந்தா.
ம்.
கொடுக்குறா பாரு. நல்லா ஆளாளுக்கு பிச்சு சாப்பிடுங்க.
அந்த வச்ச லாஸ்ட்டாக அந்த சாக்லேட் பீஸ்.